காவல்துறை ஆய்வாளர் அவர்களை விரும்பி அழைக்கிறோம்.
நன்றி. இந்த விழாவினை ஏற்பாடு செய்து கொண்டிருந்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் அவருக்கு துணை நின்று இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்ன சொல்ல போகிறார்கள், என்ன நமக்கு உதவப் போகிறது வாழ்க்கையில் என்று ஆவலாக காத்துக் கொண்டிருக்கும் இந்த மாணவ மாணவிகளுக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி ஆம் மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு என்று சொல்லப்பட்டது குறள். நீ எந்த அளவு கற்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கு அறிவு வளரும், உன்னுடைய எதிர்காலம் பிரகாசிக்கும் என்பதற்காக அந்த திருக்குறளை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது கற்கக்கூடிய வயசு. இந்த பதினெட்டு பதினாறு பதினேழு வயதுக்குள் நீங்கள் நல்ல முறையில் ஆழ்ந்து கற்று தெளிந்து இதில் குறைபடுமானால் உங்களுடைய மேல் போகக்கூடிய கல்லூரி வாழ்க்கை, கல்லூரி கல்வியும் உங்களுக்கு மிகவும் சிரமமாக அமையும். நீங்கள் இந்த கல்வி கற்கக்கூடிய வயதில் கல்வி கற்பதை தவிர வேற எண்ணங்கள் உங்கள் மனதில் இருக்கக்கூடாது. ஆட்டம் பாட்டம் எல்லாம் இருக்க வேண்டும். உடல்நலம் நன்றாக இருக்க வேண்டுமானால் நீங்கள் விளையாட வேண்டும். பிற்காலத்தில் ஒரு இராணுவ வீரனாக, ஒரு காவல்துறை அதிகாரியாக வர வேண்டும், ஒரு கல்வித்துறையில் வர வேண்டுமானால் கூட நல்ல உடல்நலம் இருக்க வேண்டும். சரியான உங்களுடைய உடல் நலத்தையும் உடல் பலத்தையும் மிகவும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒரு உதாரணத்துக்காக இரண்டு மூன்று உதாரணங்கள் சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். சமீபமாக ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பாக நான் அந்தமான் சென்றிருந்தேன். அந்தமான் சென்று அங்கு இருந்து கூடிய சிறைச்சாலையை இரண்டு மணி நேரம் எனக்கு பார்வையிட்டு அங்கு வகுப்பு நடத்தினார்கள். அந்த கைடு என்று சொல்லக்கூடிய வழிகாட்டிகள் கண்ணில் நீர் வந்தது. இங்கே சுதந்திரத்திற்காக பாடுபட்ட அருமையான அந்த சுதந்திரம் வந்தே மாதரம் என்று சொன்னவன் மிகப்பெரிய குற்றவாளி என்று அவனை அந்தமானில் கொண்டு போய் சிறையில் அடைத்து அவனை வருடக்கணக்காக அவனை சித்திரவதை செய்து அவன் இறந்ததும் அதை கடலில் தூக்கி போட்டு விட்டார்கள். அந்த காட்சியெல்லாம் அங்கு எழுதப்பட்டு புகைப்படமாகவும் அங்கு இருப்பதை விளக்கவும் கேட்கும் போது கண்களில் நீர் வந்தது. அவனுக்கு எப்படிப்பட்ட சித்திரவதை தெரியுமா? அவன் பேசக்கூடாது, வாய் திறந்து அடுத்தவனிடம் பேசினால் சுதந்திர உணர்வு அதிகமாக உருவாகும் என்று அவனுக்கு முக கவசம், நீ பார்த்திருப்பீங்க கண்ணுக்குட்டியில் போடுறாங்களே வாய்க்கவசம், அந்த மாதிரி இரும்பு முக கவசம், கண்கள் மட்டும்தான் தெரியும். அவனுக்கு குடிக்கிறதுக்கு நானூறு மில்லி தண்ணி தான் பாட்டில் கொடுத்துருக்கான், எல்லாம் எழுதியிருக்கான் வித் சாட்சியோட. அந்த நானூறு மில்லி தண்ணி தவிர வேற எதுவும் அவனுக்கு தண்ணி கிடையாது. அவன் பேசக்கூடாது. அவன் சாப்பிடக்கூடிய தட்டு எது தெரியுமா? ஒரு இரும்பு தகடு. அந்த தகடெல்லாம் வச்சிருக்கான். போட்டோஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க நான் புத்தகம் எழுதி முடிச்சிருக்கிறேன். அந்தமான் வந்து அவ்வளவு பெரிய சித்திரவதைகள். அந்த இரும்பு தகடுல தான் அவன் இரவுல வந்து அவனுடைய கழிவை போக்கிக் கொள்ள வேண்டும். அவன் மலத்தை அதில் கழிந்து கொள்ள வேண்டும். காலையில் எழுந்து அதை கழுவி விட்டு அதிலே தான் அவனுக்கு உணவு கொடுப்பார்கள், வேறு தட்டு கிடையாது. அதனால் நாம் செப்டிக்காக இருந்தவர்கள் நிறைய பேர். அவன் எப்போது வந்தே மாதத்தை நிறுத்துகிறானோ அவனுக்கு குறைந்த தண்டனை. ஆனால் அவன் அங்கிருந்து வெளியே வர முடியாது. சாட்டையில் அடித்து அவனை எப்போது அப்போதும் அவர்கள் வந்தே மாதரம் என்று இந்த நாட்டின் விடுதிக்காக குரலை கொடுத்தார்கள். கடைசியாக அவன் சொன்னதை கேட்க மாட்டான் என்று காலில் இரும்பு வளையங்கள், கைகளில் இரும்பு வளையங்கள், கழுத்திலே இரும்பு வளையங்கள் எல்லாவற்றையும் மாட்டி அவனை சித்திரவதை செய்து அப்போதும் கேட்கவில்லை என்றால் அவனுக்கு சாப்பாடு இரண்டு வேளை குறைத்து விடுவான். ஒரு வேளை உணவு கொஞ்சம் இப்படியே செய்து அவனை கடைசியில் தூக்கி மாட்டி அவனை இறக்க வைத்து அந்த கடலை தூக்கி போட்டு விட்டார்கள் என்று கேட்கும்பொழுது அவர்களெல்லாம் எதற்காக பாடுபட்டார்கள்?
இந்த சமுதாயம், இந்த நாட்டு மக்கள், இந்த இந்திய மக்கள், இந்த வருங்கால ஜெனரேஷன் நல்ல முறையில் பிற்காலத்தில் நல்ல ஒரு நிலைக்கு வர வேண்டும் என்பதற்காக தான் அவர் உயிர் கொடுத்தார்கள். அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காலத்தில் நீங்கள் ஒழுங்காக படிக்கிறதை தவற விட்டுவிட்டால் உங்கள் கல்வி இந்த பள்ளிக்கூட கல்வியோடு முடிந்து விடுகிறது. அதற்கு பிறகு நீங்கள் மேற்கொண்டு கல்லூரிக்கு செல்வதும், நல்ல கல்லூரி, நல்ல இடத்தில் நல்ல கல்லூரி இடம் கிடைப்பதும் உங்களுடைய படிப்பையும் உங்களுடைய நினைவாற்றலையும் உங்களுடைய அறிவுத்திறனை வைத்து தான். நீங்கள் என்னதான் ஒரு பிஇ முடிச்சிட்டாலும், நான் பிஇ முடிச்சுக்கிறேன் போன எந்த கம்பெனி உடனே வேலை கொடுக்க மாட்டான். உங்கள்கிட்ட என்ன தனித்திறமை இருக்குது, கஷ்டப்பட்டு படிங்க. பிற்காலத்துல தீதும் நன்றும் பிற தர வாரா என்று சொல்லப்பட்டது புறநானூறு. நீ பிற்காலத்துல வறுமையில் அலைவதும் பணக்காரனாக மிகவும் வசதி பட்டவனாக இந்த சமுதாயம் போற்றக்கூடிய ஒரு பெரிய ஆளாக வருவதும் உன் கையில் தான் இருக்கிறது. பிற்காலத்தில் நீங்க ரொம்ப இங்க எல்லா உணவும் கிடைக்குது, எல்லா வசதியும் இருக்குது, டிரான்ஸ்போர்ட் இருக்குது. பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது அவ்வளோ வசதியும் உங்களுக்கு அரசாங்கம் செஞ்சு கொடுக்குது. இதையே உங்க கேட்ட எதிர்பார்க்கறது படிப்பு ஒன்று தான். அது நீங்கள் ஒழுங்காக படிக்கல ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இங்கே நீங்கள் வந்து நான் ஒரு ஒரே ஒரு சின்ன உதாரணம், வெளிநாடு சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியாலாம் போயிருக்கிறேன். சிங்கப்பூர்ல எடுத்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இங்கே பத்து ரூபாய்க்கு ஒரு டீ தரோம், இருபது ரூபாய்க்கு நாலு இட்லி சட்னி சாம்பார் தரோம். ஆனால் நீ சிங்கப்பூர்ல போனீங்கன்னா ஒரு டாலர் எண்பது ரூபாய், ரெண்டு டாலர் நூற்றி இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா தான் உனக்கு ஒரு கிளாஸ் டீ தருவோம், தெரியுமா? எல்லா நாட்டிலையும் அப்படிதான். இங்க நல்ல உணவுக்கு அதுக்காக தான் அமெரிக்காக்காரன் நான் சொல்லி தாண்டா சண்டையை நிறுத்தினா சொல்றான், தப்பு. இது ஆபரேஷன் சிந்தூர் இந்த தடவை நடந்தது. எப்படி நடந்தது தெரியுமா? இந்தியா பாகிஸ்தான் சண்டை நடந்து கேள்விப்பெல்லாம் பார்த்துருப்பீங்க. எவ்வளவு பெரிய பெரிய யுத்தம் தெரியுமா? நீயா நான் நான் அப்ப கடைசியில் ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லி நடத்துனாங்க பாருங்க. சிந்தூர்னாக்கா குங்குமம். என் நாட்டு பெண்களுடைய குங்குமத்தை அழிச்சா இல்லையா, உன் நாட்டு பெண்களை நான் விட மாட்டேன்னு சொல்லி இங்க வந்து ரெண்டே பெண்கள் விமானத்துல போனாங்க, போய் பாம்பு போட்டு வந்தாங்க. கடைசியில் என்ன பண்ணாங்க, சித்திரவதையா நம்மளுடைய இந்தியா கண்ட்ரி பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அமெரிக்கா தெரியாம திருட்டுத்தனமா பாகிஸ்தான்ல வச்சிருந்த அணு உலைகள் இருக்கக்கூடிய ஒரு இடம் வச்சு அவனுக்கு வாடகைக்கு எடுத்திருந்தான். அந்த இடத்த வந்து உளவுத்துறை மூலமா தெரிந்து அங்க பாம்பு போட்டான். போட்ட உடனே தான் அமெரிக்காக்காரன் பயந்துட்டான். இந்தியாவுடைய பவர் என்ன தெரிஞ்சுக்கிட்டான். வரக்கூடிய அவ்வளவு ஏவுகணைகளும் நம்ம இந்திய நாட்டு எல்லைக்குள்ள வராத தடுத்த அளவுக்கு எஸ் போர் ஹண்ட்ரட் என்று சொல்லக்கூடிய அந்த ஏவுகணை தடுப்பு சாதனங்களை பயன்படுத்தி மிகவும் அருமையான ஒரு வெற்றி கண்டு இந்தியா தலை நிமிர்ந்து விட்டது. இது போல நீங்க வந்து நிறைய விஷயங்கள் செய்தித்தாள் படிக்கணும், தொலைக்காட்சி பார்க்கணும், நம்ம நாட்டில் என்ன நடக்குது, வெளிநாட்டில் என்ன நடக்குது எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏதோ நம்ம படிக்க வந்தோம் காலத்தை முடிச்சுட்டு போயிட்டோன்னு போட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை உங்களால் அழிக்கப்படுகிறது, பெற்றோராலேயோ. ஒரே நேரத்தில்.